ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி ஒரு கிலோ பாஸ்மதி அரிசியும் ஒரு கிலோ மட்டன் வச்சு பிரியாணி செ எப்படி செய்யலாங்கிறது சொல்கிறேன் அளவோட. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கிலோ அரிசி எடுத்து கழுவி ஊற வச்சுட்டேன். ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். அதுக்கப்புறம் ஒரு இரநூறு கிராம் தக்காளி எடுத்து பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இரநூறு கிராம் வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்து பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இதெல்லாம் நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஒரு பாத்திரத்தில் இரநூறு எம்எல் ஆயில் ஊற்றிட்டு நல்லா சூடாகட்டும். சூடாகணுன்னா ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா வணக்கணும். இந்த மாதிரி நல்லா வணங்கினோடனே தக்காளி நம்ம அரைச்சி வச்ச தக்காளி போட்டுக்கலாங்க. போட்டு தக்காளி நல்லா வணங்கணும். வணங்கட்டும், நல்லா வணங்கட்டும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா வணங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரு கிலோவுக்கு வந்து பூண்டு இரநூறு கிராமும் இஞ்சி நூற்றம்பது கிராமும் நான் எடுத்திருக்கேன். ஒரு கிலோவுக்கு அந்த அளவுக்கு போட்டுக்கலாம், கரெக்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் அரைச்சி வச்ச சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன், சக்தி மிளகாத்தூள். ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டிருக்கேன். நல்லா வள வணங்கட்டும். ரெண்டு ஸ்பூன் பட்டை கிராம்பு பவுட்ரு போட்டு மூடி வச்சிடலாம், நல்லா வணங்கட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சம் புதினா, மல்லி, நாலு பச்சை மிளகாய் போட்டுக்கணும். நல்லா வணங்கட்டுங்க. வணங்கினதுக்கப்புறம் நல்லா வணங்கிட்டு இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி வந்து நான் ஒரு கிலோ மட்டனை வந்து கழுவி ஒரு குக்கரில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் உப்பும் போட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டுடலாம். போட்டு ஒரு கைப்பிடி உப்பு, ஒரு கிலோவுக்கு ஒரு கைப்பிடி உப்பு, அதையும் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு கப்பு அரிசிக்கு ஒன்றே முக்கால் கப்பு தண்ணி ஊற்றணும். ஊற்றியாச்சு, மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு வந்தோடனே அரிசி ஊற வச்சுருந்த அரிசி போட்டுடலாங்க. போட்டுட்டு நல்லா கொதிச்சு வரட்டும். மூடி மூடி வச்சிடலாம். அரிசி போட்டதுக்கப்புறம் லைட்டாக, ரொம்ப கலக்கிடக்கூடாது, அரிசி உடஞ்சிரும். லைட்டாக மெலாப்பில் கலக்கிட்டு ஒரு எலுமிச்சை பழமும் ஒரு ஸ்பூன் தயிரையும் போட்டு கல லைட்டாக கலக்கிட்டு மூடி வச்சிடணுங்க. அதுக்கப்புறம் தம் போட்டு பத்து நிமிஷம் தம் நல்லா ஆனோடனே இறக்கிடணும். மூடி வச்சுட்டு நல்லா ஒரு கொதி வந்தோடனே கீழே ஒரு தோசைக்கல் தம்முக்காக வச்சுருக்கேன். வச்சு நான் மூடி வச்சாச்சு. ஒரு பத்து நிமிஷம் முடிஞ்சோடனே ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான biryani ready. Mutton. Thanks for வாட்சிங்.